வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தட்சிணா சித்ராவை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்னையில் இருந்து ஏறத்தாழ 33 கிலோமீட்டர் தொலைவிலையும், ஸ்ரீபெரும்புத்தூரில் இருந்து ஏறத்தாழ வந்து 50 கிலோமீட்டர் தொலைவிலையும், காஞ்சிபுரத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா 77 கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த அமைந்துள்ள ஒரு இடம்தான் இந்த தட்சிணா சித்ரா. அதாவது தட்சிணா சித்ரா தென்னிந்திய கலாச்சாரம், நுண்கலை, கட்டிடக்கலை மற்றும் மக்களின் வாழ்க்கை முறை ஆகியவற்றை வந்து விளக்கும் ஒரு மையமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். நமது முன்னோர்களின் பிரம்மாண்டமான வாழ்க்கை முறையையும் அவர்கள் வந்து வாழ்ந்த இல்லங்களையும் வந்து கண்ணார கண்டு வர தென்னகம் முழுவதும் பயன்பட்டாலும் கூட காண முடியாத விஷயங்களை வந்து இங்கே வந்து ஓரிடத்துல வந்து பார்க்கலாம் என்று சொல்லலாம். 10 ஏக்கர் பரப்பளவில் வந்து தமிழகம், ஆந்திரா, கேரளா மற்றும் கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த ஒரு புகழ்பெற்ற 17 நிஜமான வீடுகள் உள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா காரைக்குடி பகுதியில் உள்ள செட்டிநாட்டு வீட்டை அப்படியே வந்து தத்துரூபமாக வந்து காட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டிற்குள்ளும் அவர்கள் வந்து உபயோகித்த அந்த பொருட்கள் கண்காட்சியாக வந்து வைத்துள்ளதாகவும், நெசவாளர் வீடு என்றால் ஒரு வந்து நெசவாளர் உட்கார்ந்து நெய்து கொண்டிருப்பதை கூட வந்து காட்டியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குயவர் வீடு என்று சொன்னால் மண்பாண்ட பொருட்கள் செய்து கொண்டிருக்கிறது இல்லையா. ஐயனார் சிலையும் கிராமத்து குதிரை சிலைகளும் டெரக்கோட்டா சிற்பங்களும் தங்களது பெருமையை வந்து பறைசாற்றியபடி வந்து நிற்கின்றது. அது மட்டும் இல்லாமல் நாட்டுப்புற கலைகளை வந்து இங்கேயே வந்து தங்கி இருந்து கற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளை வந்து குசிப்படுத்த விளையாட்டு திடல், மாட்டு வண்டி சவாரி போன்றவைகளும் வந்து உண்டு. சுத்தமான சுகாதாரமான சூழலில் வந்து சந்தோஷமாய் வந்து புத்துணர்வு பெற விரும்புவோர்களுக்கு வந்து இது ஒரு அற்புதமான இடம் என்று சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பழந்தமிழ் விளையாட்டுகளான பாண்டி ஆட்டம், பல்லாங்குழி, ஆடுபுலி ஆட்டம் உள்ளிட்ட விளையாட்டுக்களை வந்து ஆடி பார்த்து வந்து குதூகலிக்கவும் வந்து இந்த தட்சிண சித்ராவில் வந்து வசதி உண்டுன்னு சொல்லலாம். திராவிட கட்டிடக்கலை, பழந்தமிழ் நாகரிகம், தென்னிந்திய கலாச்சாரம், தற்போது பார்த்தீங்கன்னா அரிதாகி அழிந்து வரக்கூடிய தமிழக நாட்டுப்புற கலைகள், ஓவியம், பிளாக் பிரிண்டிங், தென்னிந்தியாவை வந்து ஆண்ட மன்னர்கள் வரலாறு இவற்றையெல்லாம் வந்து ஒரே இடத்துல வந்து அறிந்து கொள்ள விரும்புபவர்களுக்கு வந்து இது ஒரு சிறந்த இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து தட்சிணா சித்ராவை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமையும். நீங்களே நிறைய வரலாற்றுக்களை தெரிஞ்சுக்கணும், நிறைய பாரம்பரிய விளையாட்டுக்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்ற வந்து உரிய இடம் அப்படின்னு சொன்னால் இந்த தட்சிணா சித்ரா. இந்த இடத்துக்கு போங்க, நீங்களும் வந்து பிரயோசனப்படுத்தி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.